சரண்யா அங்க பாரு, அங்க பாரு, கோயில் பக்கத்துல வந்துட்டோம். ம் ஆமா ஆமா, நானும் பார்த்தேன். ஆமா, நீ எத்தனை முறை இந்த கோயிலுக்கு வந்திருக்க? நான் இது வரைக்கும் நிறைய தடவை வந்திருப்பேன். நான் கவுண்ட்லாம் பண்ணதில்லை இது வரைக்கும். எப்படி ஒரு பத்து தடவையாவது வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். அப்படியா, பத்து தடவை தானே வந்துட்டியா? நான் ஒரு அஞ்சு தடவை தானே தான் வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். ஆமா, நான் உன்னை விட பெரிய பிள்ளைல, அதனால மொட்டை அடிக்கும் போது, அப்புறம் ரிலேட்டிவ்ஸ்க்கு மொட்டை அடிக்கும் போது, அப்புறம் பொங்கல் பொங்குறதுக்கு இப்படிலாம் அப்பப்போ வந்திருக்கோம். அதனால எப்படி என்னோட கவுண்டிங் பார்க்கும்போது பத்து தடவை மேலே இருக்கும்னு நினைக்கிறேன் நான் வந்து. சே, அப்ப நான் தான் கம்மியா வந்திருக்கேன் அந்த கோயிலுக்கு. அஞ்சு தடவை தான் நினைக்கேன். நான் வந்தது எனக்கு ரொம்ப ஞாபகமே இல்லை. இரு, எங்க அம்மா கிட்ட நான் எத்தனை தடவை வந்திருக்கேன்னு கேட்டு பார்க்கேன். எம்மா எம்மா, நம்ம எத்தனை தடவை இந்த கோயிலுக்கு வந்திருப்போம், உனக்கு ஞாபகம் இருக்கா?
தெரியலையேம்மா எத்தனை தடவை வந்திருக்கோன்னு. ஏன்
இந்த பாருமா, சரண்யாலாம் பத்து தடவைக்கு மேல இந்த கோயிலுக்கு வந்திருப்பாளாம். நான்லாம் கரெக்டா எண்ணி பார்த்தா அஞ்சு தடவை போல தான் வந்திருப்பேன். ஏம்மா நீ என்னை இந்த கோயிலுக்கு கூட்டிட்டே வரல?
ஏலா நிறைய தடவை வந்திருப்போலா, அஞ்சு தடவை தான் வந்திருக்கோமா? இல்லையே, உனக்கு மொட்டை போடும்போது வந்திருக்கேன், நான் அவனுக்கு சரணுக்கு போடும்போது வந்திருக்கேன், சரண்யாக்கு சஞ்சய்க்கு மொட்டை போட வந்திருக்கேன், அப்புறம் நிறைய தடவை வந்திருக்கேனா.
நீ நிறைய தடவை வந்திருப்பியா இருக்கும். நான்லாம் கவுண்ட் பண்ணி பார்த்தா அஞ்சு தடவை தான் நம்ம வந்திருக்கோம் நான் பிறந்தப்புறம். ஏன் இப்ப கூட்டிட்டே வரல நீ இந்த கோயிலுக்கு?
கோயிலுக்கு ஓயாமையே வர முடியும், அதுக்கெல்லாம் நேரங்காலம் கூடி வந்தா தானே வர முடியும். சரி சரி சஞ்சனா, கோவப்படாத, பொறுமையாயிரு. இந்த சந்தோஷனுக்கு கல்யாணம் மட்டும் முடியட்டும். அவனுக்கு இப்போ வேண்டிட்டு போனப்புறம் நடந்துச்சுன்னு வையி, அப்புறமா பொண்ணை கூட்டிட்டு வருவோம்ல, அப்போ வரலாம். அப்புறம் பொங்கல் வைக்க வரணும், அப்புறம் கிடா வெட்டணும், அப்படி ஒவ்வொன்றுக்கா வருவோம். என்ன நீ ஒன்றும் வருத்தப்படாத.
ஆ சரி பெரியம்மா.
சஞ்சனா வாயை முடிக்கிட்டு வாரியா?
போல, உனக்கு என்ன, நீ வாயை மூடிக்கிட்டு வண்டியை ஓட்டல ஒழுங்கா ரோட்டை பார்த்து.
சரண், இந்த கோயிலுக்கு வந்தாச்சு பாரு, ஒரு நனலா பார்த்து வண்டியை நிப்பாட்டு.
கோவப்படாதடி சஞ்சனா, சும்மா என்கிட்ட வம்பு வளர்த்துக்கிட்டே இருப்ப, வேற வேலை இல்லாம.
ஐயா அந்த புளிய மரத்து முட்டுக்குள்ள நிப்பாட்டுறியா?
இருங்கம்மா பாக்க எங்க நிப்பாட்டலான்னு. ஐயா இங்கே நிப்பாட்டு. ஆ சரிப்பா. முருகன் பெரியப்பா வண்டி பின்னாடி வந்த மாதிரி தெரியல. வருவான் வருவான், ஏதாவது வாங்க வேண்டியிருக்கும் இடையில வாங்கிட்டு வருவானா இருக்கும். நம்ம நிப்பாட்டிட்டு வண்டி நிப்பாட்டிட்டு முதல் கோயிலுக்குள்ள போவோம். அவன் வரட்டும் பொறுமையா. ஆ சரிப்பா.
சஞ்சனா வா இறங்கலாம், வண்டி நிப்பாட்டியாச்சு.
ரமணி, கார்ல இருந்து எல்லாம் எடுத்துக்கிட்டல, வேற ஏதாவது எடுக்கணுமா?
எங்க வண்டியில டிக்கில ஒரு குடம் தண்ணி வச்சோம், அந்த தண்ணியை மட்டும் எடுத்துக்கிட்டு வாங்க.
ஆ சரி, தண்ணி மட்டும் தானே, வேற என்ன இருக்கா?
இல்ல இல்ல வேற ஒன்றும் இல்ல, வேற ஏதாவது தேவைப்பட்டு அங்க வாங்கிக்கிடலாம்.
ஆ சரி. ஐயா சரண் வா, அப்பா டிக்கிய திறக்க, நீ தண்ணி மட்டும் எடுத்துட்டு போயிருஎன்ன, தோல்ல வச்சுக்க. ஆ சரிப்பா.
ரமணி, நம்ம மாலை வாங்க மறந்துட்டோம்ல. இல்லக்கா, எங்க வீட்டுக்காரங்க இங்கே மாலை கடை இருக்கும், நம்ம இங்கே வாங்கிக்கிடலான்னாரு. அதனால தான் வேற அங்கே வாங்கலை. இங்கே விலை அதிகமாகல இருக்கும், அங்கன்னா கம்மி விலைக்கே வாங்கிட்டு வந்துடலாம்ல. நானும் மறந்துட்டேனே ஏதோ ஒரு யோசனையில. பரவாயில்லக்கா, இங்கனையும் மாலை வாங்கிக்கிடலாம். கடை தான் இருக்குல்ல இப்போ, மாலை கடை பூ கடலாம், இங்கனே வாங்குவோம்.
என்ன பேசிட்டே இருக்கியா, வாங்க போவோம். நேர காலத்துல பொங்கலை பொங்கி சாமி கும்பிட்டுட்டு கிளம்புவோம் வீட்டுக்கு, நேரம் இல்லையா?
இந்த மனசு எங்க போனாலும் இப்படிதான், உடனே கிளம்புங்க கிளம்புங்கன்னா இப்பதானே வந்து இறங்கியிருக்கோம், அதுக்குள்ள ஏன் அவசரப்படுறியாரு? கொஞ்சம் பொறுமையா இரும். இன்னும் உங்க ஃப்ரெண்டு குடும்பம் என்ன வரல, அவையெல்லாம் பொறுமையா தாராளமா இருக்காவ. அந்த மனசெல்லாம் உன் பொண்டாட்டியை ஊரு திட்டு திட்டமிட்டாரு. நீங்களும் தான் இருக்கியற, எல்லாத்துக்கும் அவசரப்பட்டுட்டு எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துட்டு அடப்பியரு.
சரி அம்மா, ஒன்னும் சொல்லல, வா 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 போவோம், சீக்கிரம் போவோம். கோயிலுக்கு வந்த இடத்துல சண்டை போட்டுக்கிட்டு இருக்கப்படாது. சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா நல்லாவா இருக்கே சொல்லு.
நானா சண்டை போடுறேன், நீங்க தானே கோவப்படுத்திக்கிட்டு இருக்கிய என்னைய.
சரி அம்மா வாங்கம்மா போவோம், நேரம் ஆகுதுல்ல.
நீ உங்க அப்பனை மாதிரியே இல்ல, எல்லாத்துக்கும் அவசரப்பட்டுக்கிட்டு.
ஐயா வா, இவகிட்ட பேசிக்கிட்டு இருந்தா நமக்கு தான் தலைவலிக்கும். நம்ம போய் வேலையை பார்ப்போம். எல்லாரும் செருப்பு ஒரே இடத்துல கலத்தி விடுங்க, வேற காணாம காணாம போயிட்டு நடக்கக்கூடாது.
ஆமா, செருப்பு அப்ப காருக்குள்ளே போட்டுட்டு வந்திருக்கலாம்ல. அடா அடுத்து ஆரம்பிக்காதீங்க. செருப்பு தொலைஞ்சு போனா நல்லதுதான். நமக்கு பிடிச்ச பீடை ஒளிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். தொலைஞ்சா தொலைது, இருந்தா இருக்குது. வாங்க எங்கே கலத்தி போட்டுட்டு உள்ள போவோம். ஆ அப்படி சொல்லுங்கக்க, இந்த மனுஷனுக்கு காதில் உரைக்கட்டும்.
ஐ கோயிலுக்கு வந்தாச்சு.
ரமணி, நேரா சாமியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பொங்கல் பொங்க போகணுமா, இல்ல பொங்கல் பொங்கிட்டு வந்து சாமிகிட்ட போகணுமா?
கூறு கெட்ட மனுஷன் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காதையும். முத வந்தேன்னா உட்கார்ந்து ஒரு இடத்துல பொருளை வச்சுட்டு சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வேலையை ஆரம்பிக்கணும். வந்திருக்கோன்னு நம்ம ஐயனாருக்கு சொல்லாண்டாமா? வந்திருக்கோன்னு அப்பதானே தெரியும் நம்ம பிள்ளைகளெல்லாம் வந்திருக்குன்னு. வந்து அவர்கிட்ட நம்ம சொல்லிட்டு அதுக்கப்புறமா போய் வேலையை பார்க்கலாம்.
ஆ சரி சரி சரி, நீ சொன்னா எதுனாலும் சரியா தான் இருக்கும். போ போ, போய் சாமி கும்பிடு வா.
இருந்தாலும் உன் புருஷனுக்கு ரொம்ப நக்கல் தான் ரமணி. கூறு கெட்ட மனுஷனுக்கு அவரு அப்படிதான் பண்ணுவாரு.
ஏம்மா, இந்த குடத்தை நான் அப்ப அந்த வரண்டாவுல வச்சுட்டு வரட்டுமா?
ஆமா வாயா, இந்த பொங்க பானை கம்பு பையில இருக்க அரிசி பருப்பு சாமான்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ஒரு இடத்துல வைப்போம் வா.
ஆ சரிம்மா.
இங்கே வச்சுட்டு வாயா, சாமி கும்பிடுவோம்.
ஆ சரிம்மா.
கோயிலுக்கு வந்திருந்தா கொஞ்சம் மனசு நிம்மதியா இருக்கு. ஆமா சரசு, எனக்கும் தான். நானும் இந்த கோயிலுக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு பத்துக்க. நீ இன்னைக்கு அதான் பொங்கல் வைக்க போறேன்னு அதான் சரி இப்படி எல்லாரும் போகும்போது நானும் வந்தாதான் உண்டு. அதனாலதான் சரி நானும் வரேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன் பத்துக்க. சார் நான் மட்டும் தனியா வந்திருக்கேன், நீங்க எல்லாம் நல்லா ஜாலியா ஒண்ணா என்ஜாய் பண்ணிட்டு வந்திருப்பீல்ல பெரிய பொண்ணத்தை கூட. ஆமா, ஒன்னு யாரும் உங்க குடும்பத்தோட வர சொன்னது, நீ எங்க கூட வரேன்னு சொல்லிட்டு வர வேண்டியது தானே. அதான் பெரிய பொண்ணத்தை கூப்பிட்டுருக்காவல்ல. இல்ல பே, எங்க அம்மா ஏதோ பெரிய பொண்ணத்தை மேல உமாக்கா மேலயும் கோவமா இருப்பாவ போல தெரியுது. அதனாலதான் அவிய பேசும்போது எங்க அம்மா ஒழுங்காவே பேசின மாதிரி தெரியல. ஒண்ணும் தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பிட்டாங்க. இல்லாட்டினா எங்க அம்மா ஆட்டோல நாங்க நாலு பேரும் நெருக்கி பிடிச்சிட்டு உட்கார்ந்துட்டு வந்தோம். அப்படி உட்காராண்டான்ட்டு என்னைய வேணா நீ அவங்க கூட வான்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுருந்துருப்பாங்க. ஏதோ கோவத்துலதான் ஆளு வேண்டான்னு சொல்லிட்டு அதே ஆட்டோல நெருக்கி பிடிச்சிட்டு உட்கார்ந்துட்டு வந்தோம் தெரியுமா?
ஓ அது வேறயா? அவியலுக்குள்ள அப்படி என்ன சண்டையா இருக்கும்?
கண்டுபிடிப்போம் சந்தியா. இந்த கோயிலில் பொங்கலை பொங்கிட்டு வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே கண்டுபிடிச்சிடலாம். ஆமாம், இப்போ பெரிய பொண்ணத்தையும் உமாக்காவும் எங்க?
ஆமா அவியலை காணுமே. எங்க அம்மையும் பூமாரி அம்மையும் தான் அதுல நின்று பேசிட்டு நின்னாப்புல இருந்தது.
ஒருவேளை அவிய ரெண்டு பேரும் நம்மளெல்லாம் விட்டுட்டு தியாரி கடை சுத்தி பார்க்க போயிட்டாவளோ?
ஐயவா, கோயில ஒரு சுத்தி சுத்தி சாமி கும்பிட்டுட்டு வந்து அதுக்கப்புறம் பொங்கல் பொங்க போலாம். ஆமா அத்தான் சஞ்சனா எல்லாம் சுத்தி கும்பிடுறதுக்கு போறா பேர். வாங்க அப்படியே நம்மளும் போய் ஜாயின் பண்ணிக்கிடலாம். இந்த பொருள் இங்கே இருக்கட்டும், யாரும் எடுக்காண்டாவ.
வேண்டாம்மா, நீங்க வேணா சுத்தி கும்பிட்டுட்டு வாங்க. எதுக்கும் நான் அந்த பொருள் எல்லாம் பார்த்துட்டு இருக்கேன்.
வேண்டாயா, ஒன்றும் எங்கேயும் களவு போகாது, இங்கே தான் இருக்கும். நீ வா, நம்ம போவோம். குடும்பத்தோட கோயிலுக்கு வந்தா குடும்பத்தோட சேர்ந்து சாமி கும்பிடணும். வாயா.
ம் சரிம்மா.
ஆமாம், இருந்தாலும் இருக்கும் சோனி. நம்மளும் சுற்றி பார்க்க போவோமா?
ஐயோ இப்போ சொல்லாம கொள்ளாம சுத்தி பார்க்க போனோம்னா எங்க அம்மா தோலை உரிச்சு விடுவா.
நம்ம சொல்லிட்டு போவோம். அந்த பக்கம் சிவப்பு கலர் மண்ணு அழகா இருக்கும்ல, அந்த தியாரி கடையில பக்கத்துல சுத்தி பார்த்துட்டு வரோம்னு மட்டும் சொல்லுவோம்.
ஆமாம் வாங்க. அதான் சாமியெல்லாம் கும்பிட்டாச்சுல, பொங்கல் அவிய தானே இனிமே பொங்குவாவ. நம்மளுக்கு என்னங்க வேலை இருக்குது? நம்ம வேணா போய் சுற்றி பார்த்துட்டு வரலாம். பர்மிஷன் கேட்டுட்டு போவோம்.
அம்மா வாங்க.
சஞ்சனா அங்க பாத்தியா யார் நிக்கான்னு? அட இது அந்த கழுசடைங்கெல்லாம். ஆமா அதுங்களே தான். அது எப்படி நம்ம எங்க போனாலும் இதுங்களும் வந்துருது. எனக்கும் வர வர இவங்கள பிடிக்கவே மாட்டேங்குது. முன்னாடிலாம் கூட எனக்கு கோவமே வராது, ஆனா இப்ப எனக்கு கோவமா வருது. சரி விடு, கண்டுக்காத, நம்ம பாட்டுக்கு போவோம் வா.
ஏம்மா என்ன ரெண்டு பேரும் இங்கே நின்னுட்டியே? வாங்க போவோம், சீக்கிரம் கோயிலை சுத்தி கும்பிட்டுட்டு பொங்கல் பொங்காண்டாமா, வேலை நிறைய கிடக்கு.
ஆ அந்த வரமானி போ.
சஞ்சனா, நீங்க ரெண்டு பேரும் என்ன பிளான் பண்ணிருக்கீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். எங்களை முன்னாடி அனுப்பிட்டு நீங்க பாட்டுக்கு தேரி கடை சுத்தி பார்க்க ஒத்தையில போலாம்னு நினைச்சிட்டீங்களோ? ஒத்தையில எல்லாம் போக கூடாது.
இவன் ஒருத்தன் இங்க என்ன நடக்குன்னு தெரியாம கத்திக்கிட்டு அடப்பான்.
பொங்கல்லாம் பொங்கி முடிச்சதுக்கு அப்புறம் சாமி கும்பிட்டுட்டு வேணாம்னா டைம் இருந்தா போய் தேரி கடை சுத்தி காட்ட நான் வாரேன், அப்ப போலாம். இல்ல இல்லன்னா போக கூடாது தனியாலாம் சொல்லிட்டேன். வாங்க நேரா.
ஆமா சரண் சொல்றதும் சரிதான், காட்டுக்குள்ள தனியாலாம் போகக்கூடாது பொம்பளை பிள்ளைகளு. வாங்க அப்புறம் சரண் கூட்டிட்டு போவோம், அப்ப போலாம்.
ம் சரி ஆண்டி.
ஏம்மா வழியை விட்டு நின்று பேசிக்கிட்டு இருங்கம்மா, வழியை மறிச்சிட்டு நிக்காதீங்க.
போடா சொட்ட வந்துட்டான் சொல்லதுக்கு.
எப்ப சோனி பார்த்து பேசு, அவரு காதுல ஏதோ விழுந்துற போகுது.
விழுந்தா விழட்டும், எனக்கு என்ன வந்துச்சு?
எப்ப அந்த ஆளை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. நீங்களும் பாட்டுக்கு திட்டிக்கிட்டு இருக்காதீங்க, தெரிஞ்ச ஆளா இருக்க போகுது.
ஆமா, எனக்கும் தலை எங்கேயோ பார்த்த ஞாபகம் இருக்கு.
எனக்கு பின் சைஸை பார்க்க சரண் அப்பா மாதிரியே தெரியுது.
ஆமா, உனக்கு எப்ப பார்த்தாலும் உங்க மாமனார் ஞாபகமாவே இருக்கும்.
ஏப சோனி சும்மா கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்காத பத்துக்க.
அடுத்து உன் கண்ணுக்கு உன் நாத்தனாரு மாமியாரு உன் வீட்டுக்காரன்னு அவ்வளோரம் உன் கண்ணுக்கு தெரிவாவல.
சீப்பா நாயே.
சோனி, சந்தியாவும் சரணும் லவ் பண்றாங்களோ இல்லையோ, நீயா ஒரு கதையை கட்டி கன்ஃபார்ம் பண்ணிடுவ போல இருக்க.
ஆ அப்படி சொல்லு பாப்பு மாதிரி. இவளா இவ இஷ்டத்துக்கு ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இருப்பா.
அப்போ உனக்கு சரண் மேல லவ் இல்ல தானே?
இல்ல
பொய் சொல்லாதவ, கோயில்ல வச்சு பொய் சொன்னா அப்புறமா அதே நடந்துரும் பாத்துக்க.
எப்ப வாயை முடிக்கிட்டு இரு என்ன. சரண் எனக்கு ஃப்ரெண்டு தான், அவனை எனக்கு கொஞ்சம் பிடிக்கும். ஆனால் அதுக்குன்னு நீ சொல்கிற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது.
சரி அப்படியா? அப்ப அப்படியே இருக்கட்டும், பார்க்கலாம்.
பார்த்துக்க எனக்கு என்ன வந்துச்சு? அப்படியே நான் லவ் பண்ணாலும் அது அத்தை பையன் தானே, நான் லவ் பண்ணுவேன். என்ன பண்ணுவேன்?
ஆ அதைத்தான் சொல்றேன், இப்போ நீ அவனை லவ் பண்ணிக்கிட்டு தான் இருக்க.
சே அப்படிலாம் ஒன்றும் கிடையாது என்ன, நீ சும்மா உன் வாய்க்கு வந்த மாதிரி பேசாத.
சரி அப்ப நீ இப்போ இந்த கோயில்ல வச்சு எனக்கு சத்தியம் பண்ணு, சரணை நான் லவ் பண்ணல, எனக்கு அவன் வேண்டாம் அப்படின்னு இப்போ எனக்கு சத்தியம் பண்ணு.
போப கிறுக்கி, இந்த மாதிரிலாம் யாராவது சத்தியம் பண்ணுவாவுலாப? கிறுக்கு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. அதான் கோயிலில் வச்சு யாராவது சத்தியம் பண்ணுவாவுளா?
உனக்கு தான் வேண்டாம்ல, நீ தான் அப்படிலாம் நினைக்கல, அப்புறம் என்ன சத்தியம் பண்ணு.
சிப்ப கிறுக்கி ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டு இருப்பா. எப்ப வாங்க ப நம்ம போவோம்.
ஐயோ சந்தியா, சோனி சொன்ன மாதிரியே நடக்குது போயிடுறாங்க.
என்னது சின்ன பொண்ணு?
அங்க பாரு யார் வாரான்னு.
அப்படி யாரு வரா? ஐயோ இந்த பொம்பளையா? சோனி, நீ சொன்ன மாதிரியே நடந்துருச்சு பாரு.
எப்ப அப்ப அப்பயே திட்டினது சரணோட அப்பாவா தான் இருக்குமோ?
ஐயையோ, இவ்வளோ சொன்ன மாதிரி சொட்ட தலையன்னு திட்டினது சந்தியா மாமனாரையா? ஓ my God.
Ramani, Murugan இப்பதான் போன் பண்ணனா, அவன் தேங்காய் பழம் வாங்கிட்டு இருக்கானா. நீ தேங்காய் பழம் எல்லாம் வாங்குனியா இல்ல வாங்கணுமா? அவன்கிட்ட வாங்கிட்டு வர சொல்லட்டுமா எப்படி?
எங்க வாங்கிட்டு நிக்காராம்?
இறங்கி கோயிலுக்கு வர்ற இடத்துலதான் பூ பழம் தேங்காய் பழம் எல்லாம் வாங்கிட்டு இருக்கானா. நம்ம வாங்கலல்ல.
ஆமா, நம்ம இன்னும் வாங்கல. அவியல அவியலுக்கு வாங்கிட்டு வர சொல்லுங்க. அதுக்கப்புறம் நீங்க போயிட்டு நாங்க பொங்கல் பொங்கிட்டு இருக்கும்போது நீங்க போய் மாலை, தேங்காய் பழம், வாழைலாம் இந்த மாதிரி தேவையானதெல்லாம் நீங்க சரணம் போய் வாங்கிட்டு வந்துருங்க.
ஆ சரி, அப்போ அப்ப என்ன வேண்டான்னு சொல்லிடட்டுமா?
ஆ சொல்லிருங்க சொல்லிருங்க.
அப்ப நானே கையோட போய் வாங்கிட்டு வரேன். நீங்க என்ன, நான் சாமி கும்பிட்டாச்சு, நீங்க சாமி கும்பிட்டாச்சுல?
இல்லை இன்னும் ஒரு சுத்தி சுத்தி வரலையே, நான் தான் இப்போ தான் வந்தேன். நீங்க அதுக்குள்ள ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு திரும்பி வாரியரு.
சரி, அப்ப நான் போய் தேங்காய் பழம் வாங்குறதுக்கு போறேன். நீங்க சுத்தி கும்பிட்டுட்டு போய் பொங்கல் பொங்கல் வேலையை பாருங்க.
ஆ சரி.
ஐயா வா, நீ வந்து சாமி கும்பிடலாம். தேங்காய் பழம் மாலை பூ எல்லாம் வாங்க வேண்டியிருக்குல்ல, வா. ஆ சரிப்பா.
அட ஒரு சுத்தி சுத்தி கும்பிடாம இந்த பையனை அப்படியே இழுத்துட்டு போறாரே. சரி அவன் வந்து கும்பிடுவாங்கோ, வாங்க நம்ம போவோம்.
நல்ல வேலை சரண் இதுங்களை பார்க்கல. அதான் தினமும் காலேஜ்ல இவங்க பார்த்து பேசிட்டு தானே இருக்காங்க, அப்புறம் என்ன? உன்னைய தான் நான் காலேஜ்ல அதுங்க பேசிட்டு திரியும் போது ஒரு போட்டோ எடுத்து அனுப்புன்னு சொன்னேன்ல, நீ செஞ்சியா? அப்படி போட்டோ எடுத்து நான் அனுப்புறதுனால மறுபடியும் பிரச்சனை எனக்கு தான் வரும். தேவையா? சரணத்தை என் மேலதான் கோவப்படுவாங்க, அதனால தான் நான் எடுத்து அனுப்புறது இல்ல. சரி விடு, இன்னைக்கு கோயில்ல இதுங்க மீட் பண்ணும்ல, அப்ப ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணலாம் நம்ம. ம் சரி சஞ்சனா, வா போவோம். எல்லாத பொம்பளை இங்கே தான் வருது.
நம்ம பாட்டுக்கு கண்டுக்காத மாதிரி இருந்துருவோம்.
ஆமா அதான் சரி. ஆனா அந்த பொம்பளை பக்கத்துல ஒரு பொம்பளை வருது, அது கூட அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்துச்சு தானே அப்பா கூட. ஆனா அது பேசினா நம்ம பேசி தானே ஆகணும்.
முடிஞ்ச அளவுக்கு பார்க்காத மாதிரி அவாய்ட் பண்ணு.
ஆ சரி சரி.
இந்த பிள்ளைகளா இது லட்சுமி பிள்ளைகள் தானே ரமணி? ஆமாக்கா, அவ பிள்ளைகள் மாதிரி தான் இருக்கு. கொஞ்சம் பேச்சு கொடு. இவ இந்த பிள்ளைகள் மட்டும் தான் வந்திருக்கா, இல்லைனா தாதா பையெல்லாம் வந்திருக்காவளா என்ன ஏதுன்னு?
ஐயையோ போவாது போல இருக்க. உங்களோட பார்த்து தான் குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்குவே.
இரு ரமணி, பேசி பார்க்கேன். இந்த பிள்ளைகள் நல்ல பிள்ளைகள், நான் பேசி பார்க்கேன். ஏம்மா நீங்க தண்டபாணி மோவா தானே ரெண்டு பேரும்? ஆமாத்தே. ஆ அதான் நான் பார்த்தேன், எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேனே. நல்லா இருக்கீங்களாம்மா? உங்க அம்மா அப்பாலாம் வந்திருக்காவளோ? இல்லை அம்மா நாங்கெல்லாம் தான் வந்தோம். பக்கத்து வீட்டில் தெரிஞ்சவங்க பொங்கல் பொங்குறாங்க இங்கே கோயிலுக்கு, அதனால அவங்க கூட எல்லாம் ஒன்றா வந்தோம். அப்படியாம்மா, சரி சரி. அதான் எங்கேயோ பார்த்தாப்புல இருக்கேன்னு சொல்லி பேசலாமேன்னு பார்த்தேன். சரி உங்கள் அம்மா எங்கே? அம்மா அந்த பக்கமாக நிற்காங்க. அப்படியா, சரிம்மா சரி, நான் உங்கள் அம்மையை பார்த்து பேசிக்கிறேன். சரி அப்போ வாரேன் என்ன? ஆ சரி அத்தை. ஏம்மா சின்னவளை வாரேன் என்ன?
ஆ சரி தே, போயிட்டாங்க.
சே கண்டுக்காத மாதிரி இருக்கலான்னு பார்த்தாலும் வந்து பேசிட்டு போறாவல.
என்னதான் இருந்தாலும் உன் மாமியார் இப்படி பண்ணிருக்க கூடாது.
என்னது பஜோனி?
பாரு, உன்னைய கண்டுக்காத மாதிரியே போயிட்ட.
சீ போவ, அவியகிட்ட நம்ம என்னைக்கு பேசியிருக்கோம்? ஒரு நாளும் பேசினதில்ல.
அதான் நம்ம யாருன்னு தெரியாதப்ப வீட்டுக்கு வந்துச்சே, நான் கூட பியாதி மாத்திரையை கலந்து விட்டு அனுப்பி விட்டேனே, அப்ப பேசியிருக்கல.
அது அப்போ அவிய யாருன்னு தெரியாது, தெரியாம நம்ம வீட்டுக்கு வந்தாங்க பேசினாங்க. ஆனா நீயும் அப்பவே பியாதி மாத்திரையை கலந்து ஓட விட்டுட்டியே.
எல்லாம் உனக்கு ஹெல்ப் பண்ணலான்னு தானே நான் பண்ணினேன்.
ஏது இது ஹெல்ப்பா?
ம் புரியுது புரியுது, நீ எதுக்கு வருத்தப்படுறேன்னு எனக்கு புரியுது. நாளை பின்ன அங்கே மருமகளா போனேன்னா அவிய உன்னைய எப்படி பார்த்துப்பாவளோ என்ன பண்ணுவாவளோன்னு கொஞ்சம் பயப்படுறியோ? பயப்படாத, நீ அங்கே போனாலும் நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிட்டேன். எக்ஸ்ட்ரா நாலஞ்சு பியாதி மாத்திரை வாங்கி தரேன், போட்டு விட்டுரு, அவ்வளோதான்.
சி போங்கவே, வாங்க நம்ம போவோம், நம்மளை தேட போறாவ.
நம்மளெல்லாம் யாரும் தேட மாட்டாவ. இருந்தாலும் வாங்க போய் பர்மிஷன் கேட்டுட்டு நம்ம தேரி கடை ஒரு ரவுண்டு சுத்தி பார்த்துட்டு வரலாம்.
ஆமா போவுமாவே, அம்மட்ட போய் நீ தான் கேட்கணும். நான் கேட்டாலும் ஒத்துக்கிட மாட்டா அம்மா, நீ கேட்டாதான் ஒத்துக்கிடுவா.
ம் கிளிப்பா நான் கேட்டேன்னா என்ன நாலஞ்சு கிளி எக்ஸ்ட்ரா கிளிப்பா. நீ கேட்டாதான் அம்மா ஒத்துக்கிடுவா, போய் நீயே கேளு.
நீங்க ரெண்டு பேரும் கேட்கல இல்லையோ, நான் பெரியமாட்ட கேட்டு ரவுண்ட் அடிக்க போறேன்ப்பா.
அட ஏதாவது பிகர் வரம் சைட் அடிக்கலாம்னு பார்த்தா நம்ம அப்ப எல்லாம் குறுக்க வராரு, என்னன்னு தெரியலையே.
ஐயா சதீஷு.
ஆ சொல்லுங்கப்பா.
ஐயா நீ மட்டும் தாங்க நிக்க, உங்க அம்மா எங்க? ஒருத்தரையும் ஆளையே காணோம். நானும் அப்பா அங்க ஒத்தையில அங்க புகை முட்டத்துக்குள்ள கிடந்து முட்டி சால் செத்துட்டு அடக்கம்.
ஏன்பா அம்மா இங்க தானே கோயிலுக்குள்ள நின்னா?
அங்க பொங்கல் பொங்கி இடத்துல ரொம்ப கூட்டமா இருந்துச்சு. அதான் வெளியே வரவு போட்டு அதுல நாலு செங்கலை குட்டி அதுலதான் பொங்கல் செய்யறதுக்கு உட்கார்ந்துருந்து நானும் அப்பாவும் போட்டுக்கிட்டு இருந்தோம். பார்த்தா ரொம்ப புகை நெடியா இருக்கு. அப்பாவும் ஒரே இருமிட்டு அடக்காரு தாத்தா. அதனால முடியலன்னு சொல்லிட்டு எல்லாம் உரமா உட்கார்ந்துட்டாரு. இப்ப வரவு வேற வேற பத்தல. அதனால போயிட்டு அங்க கொஞ்சம் வரவு கிடக்கான்னு போய் பார்க்க போனோம். வாரியா அப்படி. அதனால உங்க அம்மா எங்க இருக்கான்னு முத தேடி அவளை முத அப்பாட்ட உட்கார வச்சுட்டு போனோம்.
அதான் ஆச்சி கூட இருப்பாவுல, அப்புறம் என்ன?
இல்ல வயசான ரெண்டு வெள்ளம் கிடந்து அங்க அடுப்படியில கிடந்து புகை மூட்டத்துல செத்துட்டு கிடக்குவே. உங்க அம்மா எங்க தான் போனா? போய் முதல்ல அவளை கூட்டு வா.
சரி இருங்கப்பா, போய் கூப்பிட்டு வரேன்.
போ, உங்க அம்மா எங்க இருந்தாலும் தேடி பிடிச்சு கூட்டா. பொம்பளைல கோயில்ல பொங்கல் பொங்கணும்னா வந்து கூட மாட என்ன பண்ணனா ஏது பண்ணனான்னு உதவியா இருப்பாளுன்னு பார்த்தா உட்கார்ந்து கதை அடிச்சுக்கிட்டு இருக்காளுவ கோயில்ல உட்கார்ந்து. வரட்டும் அன்னைக்கு. ராமு சர்வ கொளுத்துட்டுமா? அப்பதான் சீக்கிரமா கொதிக்கும்.
நீர் சும்மா இருவோய், சும்மா காவலையை போட்டு கொளுத்தி கொளுத்தி அங்கே தண்ணியே கொதிக்க மாட்டேங்குது, தண்ணி சூடே ஆகாது. வரவு பத்தலைன்னா அப்போ சருவு போட்டுக்கிடலாம். நீர் சும்மா இரும் கொஞ்ச நேரத்துக்கு, தண்ணியை கொதிக்க விடுறியரா?
சரி அரிசியை போட அப்பதானே கொதிக்கும்.
தண்ணி கொதிச்சாதானே போய் அரிசியே போட முடியும். வரவு பத்தலை, வரவு வீட்டில இருந்தே எடுத்து போட்டிருந்தேன்னா அழகா பொங்கிருக்கும், அப்பவே பொங்கல் பொங்கிருக்கும் அந்த நேரத்துக்கு, அடுப்பு மூடுற நேரத்துக்கு. இன்னும் கிடந்து தண்ணி கொதிக்க மாட்டேங்குது.
அதான் வீட்டுல வச்சு மருமக சொன்னாலும் உன் மோயன்ட்ட உன் மோயன் தானே எல்லாம் அங்க போய் வாங்கிடலாம் அங்க போய் வாங்கிடலாம்னா
எல்லாம் வாங்கிக்கிடலாம்னா இந்தா தண்ணி பூ ஒரு கேனும் வாங்கி போட்டிருக்கான். அப்புறம் தேங்காய் பழம் பூ எல்லாம் வாங்கியிருக்கான்.
இது எல்லாம் இங்க என்ன விலை விக்குது தெரியுமா? இதெல்லாம் நம்ம கையோடய கொண்டு வந்ததுன்னா இவ்வளவு செலவு தேவையே கிடையாது, மிச்சம் முடிச்சுட்டு இருக்கலாம். எங்க மருமக பேச்ச உன் மோயன் தான் கேட்கவே மாட்டேங்கானே. உன் மோயன் வேற யார மாதிரி இருப்பா? உன்னை மாதிரி தானே இருப்பான். அவ சொன்னா நம்ம கேட்டுணுமோன்னு திமிர்ல எல்லாம் அலையான்.
என் பிள்ளை அப்படிதான் இருப்பான். ஒரு புருஷன் பேச்சு தான் பொண்டாட்டி கேட்கணும். சும்மா அவ பேச்சுக்கெல்லாம் என் பிள்ளை ஆடணும்னு நினைச்சான்னா அது முடியாது.
இப்படியே அவனை யாத்தி யாத்தி விட்டு அவனை கழுதையாக்கு. அவன் இப்படி சேமிச்ச காசெல்லாம் அப்படி செலவு பண்ணிக்கிட்டு தெரியட்டும்.
நீங்க சும்மா இருங்க, என் மகனுக்கு எல்லாம் தெரியும்.
உன் மோகனுக்கு அப்ப எல்லாம் தெரியும்னா வரவு வாங்கி வச்சிருக்க வேண்டியது தானேங்க. வரவுக்கும் செலவுக்கும் கிடந்து லோ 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 லோன்னு அந்த காட்டுக்குள்ள அலைய வேண்டியிருக்கு. போய் அலைஞ்சு பாரு, அப்பதான் தெரியும். நீ இங்கே நல்ல காலை நீட்டி போட்டுக்கிட்டு வரவுக்கு அங்க போட்டு நாங்க எங்களோட அலைய முடியா, நாங்களும் அலைஞ்சு திரிஞ்சு முடியாம வந்து உட்கார்ந்துருக்கேன் நானே. இப்ப நாலு வரவு நாங்க பொங்கல் பொங்கல் உள்ள போய் கேட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். அதனாலதான் இப்ப இந்த நாலு வரவு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இல்லாட்டினா இந்த வரவு இல்லைன்னா நம்ம வெறும் அடுப்பை வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்க வேண்டியதுதான். பொங்கல் பொங்கி கிழிஞ்சிரும்.
சரி சரி, ரொம்ப மினுக்காதீங்க. என் மகன் தான் போயிருக்காம்ல, வரவு எடுத்துட்டு வருவான்.
ஆமா, வாய் பிளந்துக்கிட்டு இரு, உன் மகன் வரவு எடுத்துக்கிட்டு வருவான்னு. என் மருமகன் இந்த நேரத்துல இங்க இருந்திருந்தானா அவ எப்படியா நாலு கிட்ட பேசினாலும் வரவு வாங்கிட்டு வந்திருப்பா, எங்கனாலும் பைக்கிருப்பா. அவ எங்கன்னு தெரியல. இல்லாட்டினாலும் அவளாவது எல்லாம் பாப்பா. நீ இப்போ அங்க போய் உன் பிள்ளைகள் வேலை பாரு, நான் அங்க பொங்கலை வைக்கிறேன், அவளையும் அனுப்பி விட்டுட்டேன். நீ
ஆமா, வேற அந்த குமரிவே நம்ம பேச்சு கேட்க செய்வாளுவே. அவ்வளோ நான் அந்த அந்த வளங்காடு பூரா திரிஞ்சிட்டு திரிவாளுவே கொள்ளாங்காடுக்குள்ள. வேற அவ்வளோ தேடி அலையிறதுக்கு எனக்கு தெம்பு இருக்குமா? அந்த மண்ணில் காலை வச்சாலே காலு கரண்ட கால் வரைக்கும் புதையும். அங்கே என்னால் எப்படி நடக்க முடியும்? அதான் மருமூளை போய் பாரு, பிள்ளைலாம் பார்த்துக்க நாங்கள் விட்டேன்.
நீ சொல்லியது சரிதான், இருந்தாலும் இப்ப வரவு வேணுமே.
அப்போ உங்க மருமகளுக்கு போனபடி வர சொல்லுங்க, வரவு எடுத்துக்கிட்டு வான்னு.
பாப்போம், இந்த நாளைக்கு வரவு எரிஞ்சு முடியட்டும். எரிஞ்சு முடியையும் வேற வரவு வரலன்னா மருமகளை தான் கூட்டி என்ன ஏதுன்னு பார்க்கணும்.
ஆ பாருங்க பாருங்க.
ஆமா ஆமாக்கு, முத பூஜை ஐவராஜாக்கு தான் சொல்லுவாங்க. ஆமா, ஐவராஜா வன்னியராஜா அந்த சைடு தானே இருக்கவ. இவியலுக்கு நீட்டு தான் அதுக்கப்புறம் ஆரம்பிப்பாங்க போல இருக்கு. பூஜை முத இங்கே தான் கொடுப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
எம்மா
ஆ எல்லாம் என்ன? ஒன்றும் இல்லைம்மா, சும்மாதான். ஆமா, உங்க சொந்தக்கார கோயிலுக்கு வந்திருந்தாவளா பாத்தியா நீ? அதை கேட்க தான் வந்தோம். நம்ம சொந்தக்காரா? அது யாரு? அதாம்மா, அப்பா அன்னைக்கு ஒரு நாள் சாயங்காலம் நாங்க காலேஜ்ல இருந்து வரும்போது ஒரு பொம்பளைய கூப்பிட்டு வந்திருந்தாரு. நீ கூட மைனி பைனின்னு உரிமை கொண்டாடிட்டு நடந்தியே. இப்ப கூட நம்ம ஊர்ல உங்க தம்பி அக்காவா அது வாங்கியிருக்க இடத்துல கூட வந்து தங்க புறாவன்னு சொன்னியே ஒரு பொம்பளை. அந்த பொம்பளைய நாங்க இங்க பார்த்தோம். ஆ, அந்த பொம்பளையா? அது உங்க கோயிலுக்கு வந்திருக்கோ? யாரெல்லாம் வந்திருக்காவ? யாருக்கோ அன்னைக்கு சந்தியாவை கூட பொண்ணு கேட்க வந்துச்சுன்னு சொன்னியலே, அந்த பொம்பளையா? ஆமா ஆமா, அந்த பொம்பளை தான் போல. ஏது யார் கூட வந்துச்சுன்னு தெரியலையே. ஒத்தையில வந்திருக்குமோ ஒருவேளை? இல்ல மொவன் யாரும் கூப்பிட்டு வந்தாவளா என்னன்னு தெரியலையே. கேட்டு பாப்பா அந்த பையில. நானும் நேரில் அவ்வளவு பார்த்தது இல்லை பத்துக்க. எதுக்கு அந்த பையில பார்த்து வைப்போம். நல்லா இல்லை இருந்தா இல்லை குணத்துல நல்ல பையனா தெரிஞ்சேன்னா நாளை பின்ன ஏதாவது ஆகும்னா நம்ம பிள்ளைக்கு கட்டி வைக்கிறதுக்கு பார்க்கலாம்ல. என்னக்கா இப்படி சொல்றீங்க? உங்க பிள்ளை என்னானாலும் படிச்சு முடிச்சு பறவை தானே கட்டி கொடுப்பேன் நீ. ஒரு மனசு அப்படியே இருக்கு, இன்னொரு மனசு சீக்கிரம் இவ்வளோ கட்டி கொடுத்துடலாமான்னு இருக்கு. ரெண்டு மனசா இருக்கு பார்த்துக்க. அன்னைக்கு அந்த பொம்பளை வந்து பேசிட்டு போனதுல இருந்து.
எம்மா கூட அத்தையும் வந்திருந்தாவுமோ? அத்தை, அத்தை பிள்ளைகளு, மாமா எல்லாருமே வந்திருக்காவ.
இங்கே பாரு பூமாரி, நம்ம எதுக்கு வந்தோம்? அந்த வேலையை கேட்காம இதுவே என்னென்ன பேசி பெணாத்திக்கிட்டு இருக்கு வேற என் அம்மாகிட்ட.
ஆமா, அதான் நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எவ்வளோ உனக்கு அத்தை? போச்சு செத்த அன்னைக்கு சந்தியா.
எம்மா என்னமோ எதுக்கு கோவப்படியா?
இல்ல யாரோ அத்தை அத்தை பிள்ளைகளு மாமன் எல்லாம் வந்தவ நீயே, அதான் யாருன்னு கேட்டேன் உனக்கு அத்தை யாருன்னு. ரமணி உனக்கு அத்தையா?
இல்லம்மோ தெரியாம சொல்லிட்டேன்.
அவளை அத்தை சொத்து என்னன்னா வாயை கிழிச்சு விடுவேன் அம்மா, பாத்துக்கிடுங்க. அவ ரமணி தான். நீங்கள் ரமணின்னு சொன்னா கூட எனக்கு பிரச்சனை இல்லை. அத்தை சொத்துங்கிற வேலைலாம் இருக்கக்கூடாது சொல்லிட்டேன்.
ஆ இனிமே சொல்ல மாட்டேமோ. ஆனா
என்னதுல ஆனா அவனாங்க?
இல்லைம்மா, ஆனால் சரண் உன்னையும் அத்தைன்னு தானே கூப்பிடுறான். அதுக்கெல்லாம் நீ கோவப்பட மாட்டேங்க. நான் அவியம்மைய அத்தைன்னு சொன்னால் கோவப்படுறா.
அந்த பையன் நல்ல பையன், அவன் நம்ம வேணும்னு நினைக்க நம்மளும் தேடி வரான். தேடி வர பையல வராதானே சொல்ல முடியும். அதனால நான் அவன்கிட்ட பேசியேன். சரி அவன் கூட்டிட்டு போட்டுன்னு முடியேன். ஆனா அவ ரமணி அப்படியா? அவளுக்கு அவ தம்பி மட்டும் போதும், நீங்களோ நானும் தேவை கிடையாது. அதனால நீங்களும் அவளை அத்தைன்னுலாம் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அவளை ரமணின்னு பேரு சொல்லியே சொல்றதா இருந்தா சொல்லு, இல்லைன்னா அந்த பேரை கூட சொல்லாதீங்க. அது எவ்வளோ நமக்கு தேவையில்லை.
ஆ சரிம்மா, இனிமே நான் சொல்ல மாட்டேன் அப்படி.
ஏம்மா விடுமா, அதனாலதான் நான் அதை பத்தி பேசாம அன்னைக்கு வீட்டுக்கு வந்த பொம்பளைய பத்தி பேசினேன். இந்த சந்தியா லூசு கிறுக்கி தெரியாம உன்னைய அந்த பொம்பளைய பத்தி பேசி உன்னைய டென்ஷன் பண்ணி விட்டுட்டான். எல்லாம் பூமாரி, நீ அங்க உங்க தாத்தாவும் பாட்டி அங்க பொங்கல் பொங்கனாவளா என்னன்னு போய் பார்த்துட்டு வரப்படாத ஒரு எட்டு. உங்க அப்பா என்ன செய்யாருன்னு? ஏம்மா போகாம அங்க போக முடியலம்மா, மூச்சு முட்டுது, ஒரே புகை முட்டமா இருக்கு அங்க, அங்க உள்ள பொங்கல் பொங்குற இடம் பக்கம். அதனால நாங்க போல. அப்புறம் போட்ட மேக்கப்லாம் வேத்து ஊத்தி கரைஞ்சு ஓடிரும். அதனாலதான் அந்த தசை பக்கமே நாங்க போல. போய் பார்த்துட்டு ஓடியே வந்துட்டோம். நீயும் போய் எட்டி பார்க்கலன்னா அங்க என்ன நிலைமையில இருக்கோல தெரியலையே. பொங்கல் பொங்கி முடிச்சதுவெல்லாம் என்ன ஏதுன்னு ஒண்ணும் தெரியலையே. ஆமா சரசு, வா நம்ம போய் பாப்போம்.
பெரியம்மா பெரியம்மா,
என்ன சின்ன பொண்ணு,
நாங்கள் இங்கே வந்ததுக்கு காரணமே உங்கள்கிட்ட ஒரு பர்மிஷன் கேட்டு ஒரு இடத்துக்கு போகலான்னு தான். இங்கே வந்துட்டு இந்த பிள்ளைகள் உங்கள்கிட்ட பர்மிஷன் கேட்கணும்னு பார்த்தா எல்லாம் பயந்து போய் நிற்குதுவே பர்மிஷன் கேட்காம.
எதுக்கு பர்மிஷன்?
அது ஒன்றும் இல்லை, இந்தா தேரிக்காடு கொல்லாங்குளம் மரமாக நிற்கல, இங்கே நாங்கள் அந்த சிகப்பு மண் கிடக்கிற இடத்துல தேரிக்காடு பூரா சுற்றி பார்க்கலான்னு போகலான்னு இருக்கோம். அதான் போயிட்டு வர்றதுக்கு நீங்கள் பர்மிஷன் தரணும். தந்தியன்னா நாங்கள் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுவோம். போயிட்டு ஒரு நாலஞ்சு போட்டோ எடுத்துகிட்டு வருவோம்.
ஏலா அங்க ஒத்தையிலலாம் போகக்கூடாதுல. ஏம்மா அதான் பெரிய பொண்ணத்தை உமாக்கெல்லாம் இருப்பவல்ல, அவி அங்கதானே இருக்காவ. நாங்களும் போய் அப்படியே அயில பார்த்துட்டு அப்படியே ஜாயின் பண்ணிக்கிறோம். நாங்களும் அவ கூட போயிட்டு பத்திரமா போயிட்டு பத்திரமா வந்துருவோம். ஆமா அவளுக்கு எங்க போனாலும் தெரியலையே, அங்கதான் நிக்காள்வளா இல்ல வேற எங்கேயும் கிடக்காள்வளா தெரியலையே. இங்க வேற எங்க போக போறவ? கோயிலுக்குள்ள எங்கனே இல்லைன்னா தேரி காட்டுக்குள்ளதான் அங்கே சுத்தி பார்த்துட்டு போவலா இருக்கோம் ரெண்டு பேரும். ஆமா அந்த ரெண்டு பைத்தியக்காரிகளும் எங்க போய் என்ன சரவல இழுக்காள்வளா தெரியலையே.
சரி பெரியம்மா, இப்போ அனுப்பியெல்லாம் அனுப்பவே மாட்டீங்களா?
ஏலா ஒத்தையிலலாம் அந்த பக்கம் போகக்கூடாதுல, கூட பெரிய அளவு யாராவது வந்தாதான் அந்த பக்கம் போகணும். எங்கனாவது பயல்வ மரத்து முட்டுக்குள்ள எங்கனையும் கலந்துட்டு சரக்கு கிரக்கு அடிச்சுட்டு நடந்தான்னா வேற ஏதாவது ஒண்ணு கிடக்கு ஒண்ணு ஆகி போச்சுன்னா பயமா இருக்கும்.
ஏம்மா அதெல்லாம் ஒன்றும் ஆகாது பே.
எத கொம்மி, உன்னை எங்கெல்லாம் தேடுறது? இங்க நின்னு கதையா பேசிட்டு நிக்க கதை. எல்லாம் ஏன் இப்படி கத்திட்டு கிடக்கா, என்னாச்சு? அங்க அப்பா உன்னை தேடிட்டு கிடக்காவ, அங்க பொங்கல் பொங்க வரவு பத்தல சருவு பத்தலன்னு திட்டிட்டு கிடக்காரு. ஆமா உங்க அப்பனுக்கு வேற வேலை இல்ல. நான் வரவு நாலு சொல்லி பறக்கி வச்சிருந்தேன், அதை எடுத்து போடலான்னா எல்லாம் அங்க வாங்கிடலாம் எல்லாம் அங்க வாங்கிடலாம், எதுக்கு தூக்கி சமக்கான்னு அந்த நிலை நின்னாரு. இப்ப வரவு பத்தல சரவு பத்தலன்னு ஏன்ட்ட எரிஞ்சு உள்ள சொல்லு.
எம்மா அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீயே வந்து பேசு உங்க வீட்டுக்காரர்கிட்ட. நிம்மதியா ஒரு இடத்துல இருக்க விட மாட்டாரு அந்த மனுஷன். லட்சுமி அக்கா ஒரு எட்டு என்ன ஏதுன்னு போய் பார்த்துட்டு வந்துடுறேன்க்கா, நீங்க பிள்ளைல பாத்துக்கிடுங்க. சரசு இரு, நானும் வாரேன்.
பெரியம்மா சொல்லிட்டு போங்க, நாங்கள் போட்டுமா?
சந்தியா எங்க போறதுக்கு பர்மிஷன் கேட்டுட்டு இருக்கியே? ஏலா போயிட்டு வாங்க, பத்து நிமிஷம் தான், போயிட்டு உடனே வந்திருக்கணும். அம்மா
இருல சொல்றேன்.
எங்க பெரியம்மா போறவங்களா? இந்த இந்த கொல்லாங்காடு இருக்குல்ல, இந்த தேரி கடை தான் சுத்தி பார்க்க போறாவலாம். ஏய் அப்ப நீயும் போறியா? கூட கூடவே கொஞ்சம் பாத்துக்கையா. வேண்டாக்கா, அவ்வளவு பாத்துட்டு வருவாளோ சுத்தி பார்த்துட்டு. இவன் வரவு பக்கிற பறக்கிறதுக்கு போனோம்ல, இவனை கூட்டிட்டு நம்ம வரவு பறக்க போவோம். எல்லாம் சதீஷ் நீ வா, எல்லாம் நீங்கள் போய் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. ஆ சரிம்மா. லட்சுமி அக்கா வாங்க. எல்லாம் பார்த்து பத்திரம் என்ன? ஆ சரிம்மா.
ஏ ஜாலி, சுற்றி பார்க்கறதுக்கு நம்மளை அலோவ் பண்ணிட்டாங்க.
ஒரு வயசு பையன் கோயில்ல நாலு பிகரை பார்த்து சைட் அடிப்பா, என்ஜாய் பண்ணுவான்னு ஒரு எண்ணம் இருக்காது இவளுக்கு. அது கூட போய் நான் வரவு பறக்க போகணுமா? சுள்ளி பறக்கிறதுக்கா வந்தேன் கோயிலுக்குன்னா?
போல சதீஷு, போய் ஹெல்ப் பண்ணு. உனக்கு ஏற்ற ஃபிகர்லாம் ஒன்றுங்க காணும்ல, நீ போ. ஏதாவது நல்ல ஃபிகராக பார்த்தோன்னா உனக்கு நான் ஃபோன் அடிக்கேன், வந்துரு என்ன?
அட போ சந்தியா, நான் போறேன்.
ஐயோ பாவம் சதீஷு.
சரி வாங்க நம்ம போலாம்.
நீங்க தான் சீக்கிரமா வர வேண்டிய ஆளு, நீங்க இப்படி லேட்டா வரலாமா? வீட்டம்மா அப்பதான் வண்டியை நிறுத்தி நிறுத்தி ஒண்ணு ஒண்ணா வாங்க சொல்றது, வேற என்ன பண்றது? நின்னு நின்னு எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கு, அதான் நேரம் ஆகி போச்சு. சரி வாங்க நம்ம உள்ள போவோம். அதான் என் மோனும் உங்க மோனும் போயிருக்கானுல்ல, அவனும் எல்லாம் வாங்கிட்டு மீதி வாங்கிட்டு வருவானுவேன். நாங்க வரும்போது தண்ணி எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ உங்க மோகன் தண்ணி தானே வாங்க போயிருக்கான்? ஆமா, ஒரு கேன் தண்ணி எடுத்துட்டு வர சொல்லியிருக்கேன். ஆ சரி, எல்லாம் வாங்கிட்டு வருவாவ, நம்ம முன்னாடி போவோம் வாங்க. அம்மா வாங்க, அண்ணி வாங்க நீங்களும்.
நான் மெதுவாக வருவேன், நீங்கள் முன்னாடி போங்க, நான் மெதுவாக நடந்து வாரேன்.
இல்லை நீ வா, அம்மா பொறுமையா தான் நடந்து வருவாவ. ஆ சரி.
அடாடாடாடா, சாயங்காலம் ஆனாலும் இன்னும் வெயில் குறையலையே.
இல்லை உமா அங்கே பாரு.
என்ன தெரியுது அங்க?
இல்லை அங்கே கும்பலாக இருக்காவ பாரு, அங்கே பார்க்க சொன்னேன்.
ஆமா கும்பலா இருக்காவ, அதுக்கு என்ன?
அட கிறுக்கி கிறுக்கி,
என்னடா பேக்கு ஒழுங்கா சொல்லல, எனக்கு புரிய மாட்டேங்களா?
அந்த கும்பல் எந்த கும்பல்னு தெரியுதா? காது குத்த வந்த கும்பல். காதை குத்திட்டு பொங்கல்லாம் வச்சாச்சு. இப்போ இனிமே அங்கே கறிச்சோறு போடுவாவன்னு நினைக்கேன் கிடா வெட்டி. நம்ம போய் பார்ப்போம். பார்த்துட்டு கறிச்சோறு போட்டாவன்னா தின்னுட்டு வருவோம். அதுக்கு தாம்லா சொன்னேன்.
ஓ அதத்தான் அந்த கும்பல பாரு அந்த கும்பல பாருன்னு காட்டிட்டு இருந்தியா? நான் கூட அந்த கும்பலோட கும்பலா சேர்ந்து காது குத்துக்கு வந்துட்டு இருந்து கம்மல ஆட்டையை போட போற போல இருக்குன்னு நினைச்சிட்டேன். ஆ
போ அந்தல போய் சாவு.
ஐயோ பெரிய பொண்ணு, எதுக்கு இப்படி என்னைய மிதிச்சு தள்ளுன பெரிய பொண்ணு?
வேற என்னடா, ஏற்கனவே நீ புலி களவாண்டுனது போதாதா? அதுபட்ட பாட்டுல இருந்து இன்னும் வெளியே வரவே முடியல. அதுக்குள்ள நீ அடுத்து களவாண்டுறதுக்கு முடிவு பண்ணிட்டேன்னா இது என்ன மாதிரியான இடம்னு தெரியும்ல.
இல்ல பெரிய பொண்ணு, நான் ஒரு விளையாட்டுக்கு சொன்னேன், அதுக்கு நீ இப்படி என்னைய எட்டி மிதிச்சிட்டியே.
நீ விளாட்டுக்கு சொன்னியோ சீரியஸாக சொன்னியோ இந்த மாதிரி பேச்செல்லாம் இங்கே இருக்கப்படாது, பார்த்துக்க. ஐயனார் அவ்வளோதான், இளநியை வெட்டுற மாதிரி அப்படியே தலையை சீவிடுவார் பார்த்துக்க. திருட்டு என்ன அங்கே வந்தேன்னா ஒளிஞ்சிடணும், அதுக்கு தான் இந்த கோயிலுக்கு வாரது. இந்த மாதிரி கள்ள எண்ணெய் இருக்கப்படாதுன்னு தான் கள்ளர் வெட்டுன்னு திருவிழாவே இங்கே நடக்குது. இந்த மாதிரி தப்பான எண்ணெய் வச்சுக்கிடப்படாது இனிமே என்ன.
சரி பெரிய பொண்ணு, நான் தான் தெரியாம தான் சொன்னேன், விளையாட்டுக்கு தான் சொன்னேன்னு சொல்றேன்ல. யாராவது போய் அந்த பெரிய கும்பல்ல போய் கம்மல் திருடுவாங்களாடி, அடிச்சு கொன்னு விட மாட்டாவே. வா, நம்ம போய் அங்க கறிச்சோறு போடுவாவே, தின்னுட்டு போவோம் கோயிலுக்கு.
சரி வா எந்திரி.
கையை பிடிச்சி தூக்கி விடலாம், எட்டி மிதிச்சு பிட்டியை உடச்சு விட்டுட்டு இப்ப வாயா வா.
சரி சரி இந்தா உமா கையை பிடிச்சி எந்திரி.
பியாதி எடுப்பா, பிட்டியை முடிச்சு விட்டா.
அட கிறுக்கி கிறுக்கி.
கறிச்சோறு இன்னைக்கு ஒரு பிடி பிடிச்சிட வேண்டியதுதான், வந்ததுக்கு இதான் லாபம்.
டேய் தூக்க கஷ்டமா இருக்கா? நான் வேணா தூக்கிடட்டுமா? டேய் என்னை பத்தி லேசா நினைச்சுக்கிட்டியோ? ஜிம் பாடிடா, அசால்ட்டா தூக்குவேன். நீ முத முன்னாடி போ. கெத்து கட்டுற போ. டேய் பதினஞ்சு லிட்டர் கேன்ல தூக்குறதுல என்னடா கெத்து கட்டுறது இருக்கு? கேன் போடுறவன் தண்ணி கேன் போடுறவங்க இருக்கேனா? போடா விருப்பத்தாம. தெரிஞ்சா சரி வா.